வணக்கம். தென்குமரி கடலில் ஐயன் வள்ளுவரின் சிலை நிறுவி 25 ஆண்டுகள் நிறைவு பெறுவதை முன்னிட்டு 2024ஆம் ஆண்டு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கான வினாடி வினா போட்டி நடந்தது. அதிலே மாவட்ட அளவில் முதலில் தகுதி சுற்று நடந்தது. 50 வினாக்கள் கேட்டார்கள். அதிலே கேட்கப்பட்ட ஒரு வினா, ஞாட்பு என்பதன் பொருள் என்ன என்று. தேர்வெழுதிய பொழுது எனக்கு அந்த சொல் மிக புதியத சொல்லாக இருந்தது. நான் ஞாட்பு என்றால் நட்பு என்று நினைத்து பதில் எழுதிவிட்டு வந்தேன். பிறகு வந்து திருக்குறளை எடுத்து பார்க்கின்ற பொழுதுதான் ஞாட்பு என்றால் போர்க்களம் என்று பொருள் இருந்தது. அவ்வகையில் திருக்குறளில் பல அருஞ்சொற்கள் நிறைந்திருக்கின்றன. தகை அணங்குறுத்தல் என்ற அதிகாரத்தில் ஞாட்பு என்ற சொல் அடங்கிய திருக்குறள் இடம்பெற்றுள்ளது. ஒண்ணுதற்கோ உடைந்ததே ஞாட்பினுள் நன்னாரும் உட்கும் என் பீடு. மிகச்சிறந்த வீரன் ஒருவன் நடந்து செல்லும் வழியில் எதிரில் வந்த ஓர் அணங்கினை கண்டான். அந்த பெண்ணின் ஒளி பொருந்திய நெற்றி, அதிலே வில்லென வளைந்த இரண்டு புருவங்கள், புருவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய விழிகளிலிருந்து பாய்ந்த பார்வை அம்புகள், அதன் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் தலை கவிழ்ந்தான். அவன் சொல்லுகின்றான், போர்க்களத்துக்குள் நான் நுழைந்தால் என் எதிரிகள் அத்தனை பேரும் அஞ்சி நடுங்குவர், பயந்து ஓடி ஒளிந்து கொள்வர். உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக என் கண் முன்னால் நிற்க மாட்டார்கள். போர் புரியும் போது என்னை எதிர்த்து வருகின்ற வேலினையும் அம்பினையும் கண்டு என் கண்கள் இமைக்க கூட செய்யாது. அத்தகைய வீரம் மிக்கவனாக இருந்து என்ன பயன்? எந்த ஆயுதமும் இல்லாமல், படை பலமும் இல்லாமல், படை கருவிகளும் இல்லாமல் தனித்து நின்ற இந்த ஒரு பெண்ணின் பார்வை அம்புகளின் தாக்குதலுக்கு முன்னால் என்னுடைய வீரம் தலைகுனிந்து போனதே. என் பீடும் பெருமிதமும் இவள் முன்னால் உடைந்து போனதே, என்ன மாயம் என்று வியந்து பேசுகின்றான். நன்றி, வணக்கம்.